T N T E T Paper one solved question paper ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேத்ஸ், ஆங்கிலம், உளவியல், தமிழ். பொறுப்பு துறப்பு. இங்கு வழங்கப்பட்டுள்ள விடைகள் அனைத்தும் எனது தனிப்பட்ட அறிவின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டவை. இதில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் அதற்கு நான் பொறுப்பல்ல. இது அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்பு அல்ல. தேர்வர்கள் அதிகாரப்பூர்வ விடைக்குறிப்பை, அஃபிஷியல் ஆன்சர் கீயை சரிபார்த்துக் கொள்ளவும். முப்பத்தி ஒன்று. மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ள நூல் எது? சி. புறநானூறு. முப்பத்தி இரண்டு. சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவன டேஷ். ஏ. கலைச் சொற்கள். முப்பத்தி மூன்று. இந்தியாவின் பறவை மனிதர், Birdman of India. B. Doctor Salim Ali. முப்பத்தி நான்கு. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள்களே புத்தகங்களே என்றவர்? பி. கோத்தே. முப்பத்தி ஐந்து. ஒரு தொடரை முழுமை பெறச் செய்யும் சொல்லே பயனிலை கிராமர் ஸ்டேட்மெண்ட்ஸ். கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. சி. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு.
முப்பத்தி ஆறு. தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் மீ. சிலப்பதிகாரம். முப்பத்தி ஏழு. பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடா என்று பாடியவர் வழி வாணிதாசன். முப்பத்தி எட்டு. பொருத்துக. இடைச்சொற்கள் ஒரிபரிம் மிறையிசைச் சொற்கள். பட்டை போற இருவர் பேசப்படுவோர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படர்க்கை எனப்படும். தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவை குறிப்பது படர்க்கை. கூற்று சரி, காரணமும் சரி. நாற்பது. ஒரு பசு சோர் பயன்பாடு. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு இரண்டும் சரி.
நாற்பத்து ஒன்று. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் சி. நான்கு. நாற்பத்து இரண்டு. வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் டி. மூதுரை. மூதுரை. நாற்பத்து மூன்று. கனியிடை ஏறிய சுழையும். ஆசிரியர்? ஆன்சர் டி. புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன். நாற்பத்து நான்கு. மனுநீதிச் சோழன் நீதி தவறாத மன்னர் என்று போற்றப்பட்டார். காரணம், இளம் வயதில் முதியோர் போல் வேடமணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். ஆன்சர் பி. கூற்று சரி, காரணம் தவறு. Statement correct, reason wrong. நாற்பத்து ஐந்து. திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர்? Answer D. G U Pope. நாற்பத்தி ஆறு. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை எது? சி. தூது. நாற்பத்தி ஏழு. இணைப்பு சொல் அல்லாதது எது? டி. மட்டுமே. நாற்பத்தி எட்டு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல்? சி. பிசிராந்தையார். நாற்பத்தி ஒன்பது. பேசுவதைக் குறிப்பது நன்மை எனப்படும் காரணம் யார் என்பது தன்மையை குறிக்கும் தன்மை. First person. ஏ. கூற்று சரி, காரணம் தவறு.
ஐம்பது. மாசு பொருள் தராத சொல்? ஏ தூய்மை.
ஐம்பத்து ஒன்று. பொருத்துக. Authors and works. ஐம்பத்து இரண்டு. கையிலே அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை. அது புத்தகம், புக். ஐம்பத்து மூன்று. தமிழ் மூவாயிரம் நூல். ஏ திருமந்திரம். ஐம்பத்து நான்கு. கற்றோர்க்கு மட்டுமே விளங்கும், இலக்கியங்கள் மட்டுமே பயின்று பார்ப்பதாகவும் அமையும் சொற்கள். பி திரிசொல். ஐம்பத்து ஐந்து. ஞாழல்கள் என்பவை. பி அம்பு எய்தும் நிலையங்கள்.
ஐம்பத்து ஆறு. அசைநிலை இசைநிறை பொருளில் வருவது? பி அடுக்குத்தொடர், அடுக்குத்தொடர். ஐம்பத்தி ஏழு. ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் நூல். டி மூதுரை, மூதுரை. ஐம்பத்தி எட்டு. பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட். ஏ கூற்று சரி, காரணம் சரி. ஐம்பத்து ஒன்பது. தெற்காசியாவின் சாக்ரடீஸ். சி தந்தை பெரியார், பெரியார். அறுபது. நீர்நிலைகள் பொருத்துக. Water bodies. A A three, B four, C one, D two.